தமிழக முதலமைச்சர் அமெரிக்கா போயிருக்காரு.
அதுக்கு முன்னாடி பல நாடுகளை பார்த்துட்டாரு, இதை பார்க்காம இருந்திருப்பாரு. சரி, ஒரு வேளை போயிட்டு வருவோம்னு நினைச்சிட்டாரு. ட்ரில்லியன் பில்லியன்லாம் பேசிக்கிறீங்க நீங்க. உங்க மனசான்ற சொல்லிட்டு சொல்லுங்க, எத்தனை முறை இந்த வெளிநாட்டு முதலாளியின் முதலீட்டை இருக்கிற செய்தி நீங்க படிச்சிருக்கீங்க? அம்மையார் ஜெயலலிதா, ஐயா எடப்பாடி ஐயா, இவங்க காலத்துல அவங்கெல்லாம் எங்க வந்தாங்க? 10 லட்சம் கோடி முதலீடை கொண்டு வந்து 31 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோன்னு சொல்றாங்க. தம்பி டிஆர்பி ராஜா சொல்றாரு, ஐயா முதலமைச்சர் சொல்றாரு. இது நடந்திருக்குன்னு நீங்க நம்புறீங்களா? 10 லட்சம் கோடி முதலீடு, எல்லா முதலீடையும் கொண்டு வரும்போது 9 லட்சம் கோடி கடன் எப்படி வந்தது? இந்த முதலீடு எதுக்கு? பேரே அந்நிய முதலீடு. அந்நிய முதலீடு. அன்னைக்கு ஒரு நாட்டுக்கு அடிமையா இருந்துச்சு என் நாடு, அதை விரட்டுறதுக்கு விடுதலை போராட்டம். இன்னைக்கு எல்லா நாட்டுக்கும் அடிமையா இருக்கிறது வளர்ச்சின்னு கட்டமைக்கிறீங்க. நீங்க 900 கோடிக்கு ஒப்பந்தம் போட்டிருக்கீங்கிறீங்க. உங்க ஆளு ஒரே உங்கள் அமைச்சர், முன்னாள் இப்ப இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் 908 கோடி, 908 கோடிக்கு அவரு பெனால்டி கட்டுறாரு. நீங்க 900 கோடிக்கு ஒப்பந்தம், இவர் 908 கோடி தண்டம் கட்டுறாரு. இது எப்படி? இந்த முதலீடை கொண்டு வந்து என்ன செய்வீங்க? இதுக்கு முன்னாடி அரபு நாடுகள்ல கொண்டு வந்த முதலீடு எங்க வச்சிருக்கீங்க? அதுல சரியா எண்ணி சொல்லுவாங்க, 4110 பேருக்கு வேலை கிடைக்கும். என்ன வேலை அது? யார் அந்த வேலை? யாருக்கு? அந்த முதலாளி தமிழர்களுக்கு தான் வேலை கொடுப்போன்னு வேண்டிக்கிட்டு வருவானா? வேளாங்கண்ணி கோயில்ல இல்ல மாதா கோயில்ல சொல்லுங்களேன், திருச்செந்தூர்ல வேண்டிட்டு வருவானா? இருக்கு. எப்படி சொல்றீங்க? அந்த தீண்டலுக்கு அந்த தூண்டலுக்கு காரணம் என்னன்னா போதை. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இவ்வளவு இல்லைல்ல, இது கேள்விப்படல நீங்க. ஒரு ஒழுக்கம் இருந்துச்சு, ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு. மதிமயங்கின நிலையில் இந்த தவறு நடக்குது, கொலை நடக்குது, வன்புணர்வு நடக்குது, பாலியல் சீண்டெல்லாம் தொடர்ச்சி நடக்குதுன்னா காரணம் போதை. போதைங்கிறது ஒரு இடத்துல கடையில வச்சு விற்கிற டாஸ்மார்க் சரக்கு நான் சொல்லலை. கொக்கைன், கெராயின், அப்புறம் என்ன இன்னொன்னு இந்த மெத்து, மாத்திரை, ஸ்டாம்பு, ஊசி, அதுக்கப்புறம் கடைசி போதை வந்து இந்த பாம்பு கடி, அப்புறம் என்ன இருக்குது இப்போ எல்லாம் விற்கிறாங்க. விற்கும்போது சரி, இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை அதை வச்சுக்கிறோம் தம்பி. ஆம்ஸ்ட்ராங் கொலை ஒரு வீட்டு வாசல்ல வச்சு ஒரு தலைவரை வெட்டிட முடியும்னு சின்ன சின்ன பசங்களுக்கு என்ன தைரியம் வருதுன்னா மயக்கம்தான், போதை தான். சரக்க போட்டோன்னே பார்த்துக்கிறோம்டே, எவனா இருந்தாலும் பார்ப்போம்டே, அதான் பார்க்குறான், வேற ஒன்றும் கிடையாது இங்க. அதை ஒழிக்கணும். அதை ஒழிக்குமா? விற்கிறதே நீங்க தான். உங்களுக்கு கஞ்சா போதை, அபின் போதை, கொக்கைன் போதை, டாஸ்மார்க் இருக்க பீரு, பிராண்டி, விஸ்கி, ரம்மு, ஜின்னெல்லாம் கோயிலில் கொடுக்குற புனித நீரா தீர்த்தமா? அது போதை இல்லை, அது மது இல்லை.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.